எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஆன்மீகம், தியானம், பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், சந்நியாச யோகம் அப்படின்னு உள்பிரிவுகள். அதாவது இது என்ன கேட்டீங்கன்னா, அந்த பூவும் புஷ்பமும் போலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அப்படி கிடையாது. ஆனா வந்து என்ன கேட்டீங்கன்னா, இது எல்லாமே ஒரே சப்ஜெக்ட் தான். எப்படி கேட்டீங்கன்னா, நல்ல வழி, அதாவது மனிதன் வந்து உயர்ந்த நிலை அடைகிறதுக்கான ஒரு மார்க்கங்கள் தான் இது எல்லாமே தவிர, எல்லாமே வேற வேற பாதை தான். இது எல்லாமே ஒன்னாயிட முடியாது. சாதாரணமாக ஒரு ஆன்மீக ஈடுபாடு உள்ளவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வந்து அவங்க பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய கோயில், இங்கே மெட்ராஸில் இருக்கவங்க கபாலீஸ்வரர் கோயிலுக்கு, வடிவுடையம்மன் கோயிலுக்கு இப்படி போவாங்க. போகும்போது தன்னுடைய பெண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு குடும்பத்தோடு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு, நல்ல பிள்ளைங்கள்லாம் நல்லா படிக்கணும், வியாபாரம் நல்லா நடக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுறது ஒரு சாதாரண ஒரு ஆன்மீக பக்தி நிலை. இதை வந்து பக்தி யோகம்னு கூட நம்ம சொல்ல முடியாது. ஆன்மீக ஈடுபாடோட இருக்காங்க அப்படின்னு வேணா இதை நம்ம சொல்லலாம் பார்த்துங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதோட லெவல் அவ்வளவுதான். ஆனா அதை கடந்து போகும்போது தான் என்ன கேட்டீங்கன்னா தியானம். இந்த தியானம்ன்ற சப்ஜெக்டுக்குள்ள வரணும்னாலே உங்களுக்கு வந்து சகஜ வாழ்க்கையிலிருந்து, அதாவது இப்போ நான் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன், நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா படிக்கணும், வியாபாரம் நல்லா நடக்கணும், நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு ஒரு சாதாரணமான வேண்டுகோள்களோட ஒரு கோயிலுக்கு போறது, சாமி கும்பிட்றது, பூஜை, அந்த அர்ச்சனை, அது விஷயங்கள்லாம் ஈடுபடுறது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இது வரும்போது இதில் என்ன கேட்டீங்கன்னா, பாத்திரத்தை உள் பக்கமாக விளக்குற ஒரு விஷயந்தான் இது வந்து தியானம்ன்றது. எப்படி கேட்டிங்கன்னா, நம்ம புளி கிளி எல்லாம் இதெல்லாம் போட்டு வெளியே பளபளன்னு தேய்ச்சி வச்சுருப்போம், பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் உள்ளே வந்து எவ்வளோ தூரம் நம்ம சுத்தப்படுத்தியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, அது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருக்கும். பாத்திரத்தை வெளியே விளக்குறது ஈஸியாக விளக்கலாம், உள்ளன்னா கொஞ்சம் கைவிட்டு சொம்பு உள்ளே அப்படி இப்படி தொடச்சி க்ளீனாக பண்ணணுங்கும்போது அது வந்து அடுத்த ஸ்டேஜாக இது சொல்லலாம் பார்த்துங்க. தியானம் பண்ணுறதுனாலே உங்களுக்கு சகஜ வாழ்க்கையிலேருந்து கொஞ்சமாவது விடுபட்டு நீ வெளியே வந்தால் மட்டும்தான் தியானம் பண்ணுறதுக்கான அந்த மனநிலை வரும். நீங்கள் சாதாரணமாக இந்த கோபம், குரோதம், மதமாச்சரியங்களுக்குள்ளே நீங்கள் அடப்பட்டு இந்த லோகாயாத வாழ்க்கையிலே வந்து அதிகமான ஈடுபாடோடு நீங்கள் இருந்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தியானமே வராது. அதாவது தியானம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கனாலே நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வெறும் பாறையாக இல்லாமல் சிலையாக செதுக்குனாதான் அது பண்ண முடியும் பார்த்தேன்.
அதனால பக்திக்கும் தியானம் ஆன்மீகம் இந்த விஷயத்துக்கும் கொஞ்சம் நிறைய வேறுபாடு உண்டு. ஆனா இது என்ன கேட்டீங்கன்னா ரெண்டுமே அது இல்லாம இது வராது, இது இல்லாம அது வராதுன்னு கூட சொல்லலாம் பார்த்துங்க. இதுக்கு அடுத்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவசமாதி அது இதெல்லாம் சொல்றதெல்லாம் எப்படி கேட்டீங்கன்னா அடுத்த அடுத்த லெவல்ல அந்த சந்நியாசம்லாம் அதுல வந்துடும். அதாவது என்ன கேட்டீங்கன்னா முழுமையான விடுபட்டு போற நிலை தான் அதுக்கு அடுத்த அடுத்த ஸ்டேஜ் வரும் பார்த்துங்க. ஆனா சாதாரணமாவே தியானம் பண்ணும்போது என்ன கேட்டீங்கன்னா ஒரு மனுஷன் வந்து உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு சில சக்திகள் வரும். அது வந்து எப்படி கேட்டீங்கன்னா இந்த தண்ணி மேல நடக்கிறது, இந்த பறந்து போறது அப்படிலாம் சொல்றது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ். ஆனா சாதாரணமாவே என்ன கேட்டீங்கன்னா ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்றவனுக்கு வந்து அவனுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். நம்ம ஒரு 4 பேர்கிட்ட சண்டை போட முடியும், ஒரு 2 பேரை அடிச்சு போட்டுடலாம், நம்ம 4 பேர் வரும்போது ஒருத்தன் தப்பிச்சு போயிட முடியும் இப்படின்றதெல்லாம் ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஆனா இந்த தவம், அதாவது இந்த மெடிடேஷன் பண்றவனுக்கு ஒரு தைரியம் வரும். அது வந்து அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா என்ன கேட்டீங்கன்னா இவன் வந்து பயப்படாம இருப்பான். இந்த தைரியமா இருக்கிறது, கோவப்படுறது அப்படின்றதுக்கு அடுத்த நிலை தான் வந்து தைரியமா இருக்கிறதுன்றது. இவன் என்ன கேட்டீங்கன்னா இவனை கடந்து விஷயம் பிரச்சனை போயிட்டே இருக்கும். இவன் பிரச்சனையில தலையிட மாட்டான். பிரச்சனை தூக்கி தோல்ல போட்டு சண்டை போட்டு முரண்டு பண்ணிட்டு இருக்க மாட்டான் பார்த்துங்க. இது ஒரு அற்புதமான ஒரு நிலை இது. அதாவது அது என்னால வந்து இந்த விஷயத்த முழுசா எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஆனா என்ன கேட்டீங்கன்னா ஒரு சரியான ஒரு தற்காப்பு கலையை பயின்றவனோட இப்போ நம்ம இந்த இது சாலின் டெம்பிள்னு சொல்லிட்டு அந்த பௌத்த மடாலயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு அந்த தற்காப்பு கலையை தான் வந்து போதிச்சிருக்காங்க. அவங்க அந்த தற்காப்பு கலையை எப்படி பயன்படுத்தினாங்க கேட்டீங்கன்னா ஆன்மீகம் கலந்த தற்காப்பு கலை. அதாவது இந்த சண்டை மாதிரி அதை சொல்ல முடியாது. அது எப்படி கேட்டீங்கன்னா மனசையும் உடம்பையும் ஒரு சேர கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கலை அது. அவங்க அந்த கலையை வந்து அப்படிதான் பயிற்றுவிச்சாங்க. அதாவது வேக வேகமா எந்த மூமெண்ட்டும் இருக்காது, நிதானமா இருக்கும். ஆனா வந்து கான்ஃபிடென்ட்டா அது ஒரு மாதிரியான ஒரு பலத்தோட தான் அது இருக்கும் பார்த்துக்கங்க. தேவைப்படும் போது மட்டும் அந்த பவர் உபயோகப்படும். அந்த வகையில இந்த விளக்கெல்லாம் எது கொடுத்துட்டு வரேன்னு கேட்டீங்கன்னா தியானம் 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 தியானம்னு சொல்லிட்டு நிறைய ஷார்ட்ஸ் போட்டேன். ஆனா எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக அதில் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள என்ன சொல்லிட முடியும்? இது வளவலன்னு பேசினா கூட வருஷக்கணக்காக பேசுற அளவுக்கு இதுல விஷயம் இருக்கு.
வருஷக்களவுக்கு பேசுகிற அளவுக்கு விஷயம் இருக்குது. அவ்வளோ விஷயமும் எனக்கும் தெரியுமான்னா அதை அப்படி சொல்ல முடியாது. கற்றது கைமண் அளவுன்னு சொல்லுவாங்க பார்த்துக்கங்க. ஆனால் தெரிஞ்ச வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, இதில் இந்த ஒரு சில கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசங்கள் இருக்கும். நம்ம வீரத்துறவின்னு சொல்லக்கூடிய விவேகானந்தர் வந்து அதிகமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டவர். அவர் வந்து சிக்காகோவில் போய் பேசுறதுக்கு முன்னாடியே இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா, பால் இருக்கும், அப்புறம் தயிர் இருக்கும், அதில் மோர் இருக்கும், எல்லாம் எடுத்து கடைஞ்சி எடுத்த வெண்ணெய் நெய் வந்து கடைசியாக வரக்கூடிய ஒரு மூலப்பொருள், உயர்ந்த பொருள்ன்ற மாதிரி அவர் அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு மனிதர். அவர் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து நான் வந்து இந்த தியானத்தை பற்றி இப்போ நம்ம பேசுகிற மாதிரி அவரு வந்து ஒரு போதிக்கிற சூழ்நிலையில அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, நீ வந்து பக்தி யோகம் செய், கர்ம யோகம் செய், ஞான யோகம், சன்னியாசி எது வேணா செய், எல்லாத்தையும் சேர்ந்து கூட செய், ஆனால் வந்து இறைவனை அடையிறதுக்கு முயற்சி செய். கடவுள் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அந்த உணர்றதுக்கோ அடையிறதுக்கோ எந்த ஒரு முயற்சியுமே செய்யாம தன்னுடைய வாழ்க்கையிலே உழண்டுகிட்டு இருக்கவனை விட கடவுளே இல்லை அப்படின்னு சொல்ற நாத்திகவாதி வந்து இவனை விட அவன் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆளு கூட வந்து என்ன கேட்டீங்கன்னா, அவங்களுடைய அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அதாவது நீங்க ஒரு உயர்ந்த நிலையை அடையணும். உயர்ந்த நிலையை அடையிறதுக்கு உங்களுக்கு எது செட் ஆகுதோ நீங்க அதை செய்யுங்க அப்படின்றது தான் அவர் சொல்ல வர்ற விஷயம் பார்த்துங்க. அவர் வந்து இப்படி பண்ணா மட்டும்தான், அதாவது கண்ணை மூடி உக்காந்து நீங்க வந்து சகசிராகாரம் வரைக்கும் உங்களுடைய சக்தியை மேலே கொண்டு எழுப்பி கொண்டு வர்றதோ, இல்லாட்டி வந்து இதய கமலத்துல, அதாவது நிறைய டெக்னிக் மெத்தடுகள்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து அந்த நம்ம வேதாத்ரி மகரிஷியோட அமைப்புலலாம் என்ன கேட்டீங்கன்னா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா, அதாவது இது யாரையுமே குறை சொல்ல முடியாது. ஓஷோ வந்து அவரு கூட என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எது செட் ஆகுன்றது உங்களுக்கு தான் தெரியும். பல முறைகள் இருக்கு. அதாவது நீங்க வந்து ஒரு மனசை கட்டுப்படுத்துறதுக்கோ, நீங்க உயர்ந்த நிலை அடைகிறதுக்கோ, எந்த பாதை மார்க்கம் எது உங்களுக்கு சூட் ஆகுதுன்றது நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நீங்க வந்து ஒரு மெத்தடை முயற்சி செய்யும்போது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள், ஒரு மண்டலமோ இல்லை ஒரு 108 நாள் கூட வச்சுக்கோங்க. அது வரைக்கும் நீங்க அதை முயற்சி செய்யுங்க. அந்த மெத்தடு உங்களுக்கு சூட் ஆகலைன்னா வேற எடுத்துக்கோங்க. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, தியானத்தை பற்றியும் தியானம் செய்கிறவங்க எப்படி இருக்கணும்ன்றதை பற்றியும் நான் நிறைய வருஷம் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு வந்தால் கூட எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கரெக்டாக உங்களுக்கு சொன்னதா தெரியல பார்த்தீங்க. அந்த என்ன சொல்கிறது, நம்ம ஆராதர சக்கரங்களை பற்றி சொல்லிட்டா சொல்லியிருப்பேன், குண்டலினி சக்தியை பற்றி சொல்லியிருப்போம், பஞ்சபூதங்களை பற்றி பேசியிருப்போம், நாடி சுத்தியை பற்றி பேசியிருப்போம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிட்டு வந்தால் கூட, ஒரு மெடிடேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும், மெடிடேஷன் பண்ணுறவங்க எப்படி இருக்கணும்னு சொல்லியிருந்தா கூட, மெடிடேஷன் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பேசவே இல்லை. ஏன் அதை பேசலைன்னு கேட்டிங்கன்னா, மெடிடேஷன்ன்றது எல்லாருக்குமே ஒரே மாதிரி சாத்தியப்படுமா அப்படின்னா அது ரொம்ப சந்தேகம். அது இப்போ நம்ம இந்து கலாச்சாரத்திலையும் சரி, மற்ற வழிபாடு முறைகள்லையும் சரி, இந்த கூட்டு பிரார்த்தனை, கூட்டு தியானம், இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கலந்துக்கக்கூடிய ஒரு குலதெய்வ வழிபாடு ஒன்று இருக்கும். அந்த இடத்துல அவங்களுக்கு சகஜ வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த இறையாற்றல் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் பார்த்துங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, ஒரு கல்யாணம் ஆன ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறக்கலை, அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்போ என்ன கேட்டிங்கன்னா, அப்போ அது வந்து குறைஞ்ச விஷயமானா அப்படி கிடையாது. உயர்ந்த விஷயம், எல்லாமே உயர்ந்த விஷயம். ஆனால் மனித நிலையிலிருந்து உயர்ந்து போகிறதுக்கு இன்னும் பல வழிமுறைகள் உண்டு. அந்த வழிமுறைகள் வந்து எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தி வருமானு சொல்ல முடியாது. அப்படி வரும்போது தனக்கு எது சரியான பாதையாக இருக்குன்றது அவங்க தான் தேர்ந்தெடுக்கணும். அதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு குரு. எப்படி கேட்டிங்கன்னா, அவர் சுவாமி விவேகானந்தர் வந்து கொஞ்சம் வயசுல அவரை போய் பார்த்த உடனே அவர் வந்து அவரை இன்னைக்கு ஏன் அவ்வளோ லேட்டாக வந்த, உனக்காக நான் எவ்வளோ நாள் காத்திருக்கிறது அப்படின்னா, அந்த பூர்வ ஜென்ம வாசனையெல்லாம் உணரக்கூடிய அளவுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு ஞானி. அவர் வந்து அவருக்கு போதிக்கிறாரு. எப்படி போதிக்கிறாரு? இவருக்கும் அவருக்கும் வந்து அவர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து ஒரு ஞானின்றதை விட பக்தி யோகத்தின் உச்சகட்டம்னு சொல்லலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து ஒரு 10 பேர் கூட்டத்துல இருக்கும்போது திடீர்னு எந்திரிச்சு ஆடுறாரு. ஏன் ஆடுறீங்கன்னு அந்த பரவச நிலை வந்து அவருக்கு கிடைக்குது. ஒருத்தன் வந்து அந்த ஒரு பரவச நிலையில அந்த ஆனந்தத்தை வெளிப்படுத்தும் போது அவர் வந்து தன்னை அறியாம ஆடுறாரு பார்த்தேன். அப்ப அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்தியை செலுத்துறாரு. ஆனா சுவாமி விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சீடரா இருந்தா கூட இவர் ஒரு விதமான ஞான யோகி. இவர் சுதந்திர போராட்டத்தை பத்தி அக்கறை எடுத்தாரு. இவர் வந்து என்ன கேட்டீங்கன்னா, இதெல்லாம் இப்படிலாம் இருக்கணும், இப்படி இருந்தா என்ன, அப்படி இருந்தா என்ன யோசிக்கக்கூடிய மனிதர் இவர். அவர் வந்து யோசிச்சு முடித்த மனிதர் அவர். அவங்க வந்து அந்த ஸ்டேஜ். அப்ப என்ன கேட்டீங்கன்னா, இப்ப இதெல்லாம் இது எதுக்காக நான் இப்ப இன்னைக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஜோதிடம் பத்தி பேசலான்னு சொல்லிட்டு யூடியூப் ஆரம்பித்தேன். ஆரம்பித்த விஷயத்துல வந்து ஜோதிடம் வந்து எப்படி கேட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்து அந்த ஜாதகத்தை பார்த்து உங்ககிட்ட நேரடியாக நான் அதை பேசும்போது அந்த ஜாதகத்தின் வழியாக உங்களுக்கு இதெல்லாம் இப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து ஒரு ஆலோசனையாக அது அப்படிதான் வரும் பார்த்துக்கங்க. ஜோசியர் வந்து கடவுள் மாதிரி பேசுகிற ஜோசியர்களை நான் வந்து விரும்புறதில்லை. என்ன கேட்டிங்கன்னா, ஜோதிடம்ன்றது வந்து அப்படி ஒன்றும் எளிமையான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு குரு இப்படி செய்வார், சனி இப்படி செய்வார், ராகு கேது இப்படி செய்வாங்க அப்படின்னா அது வந்து என்ன கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே எல்லாருக்குமே அது பொருந்தி வருமானா வராது. மாறுதல் வரும். ஜாதகத்துக்கு ஜாதகம் மாறுதல் வரும். ரெண்டாவது உலக பிரபஞ்சத்துல என்ன கேட்டிங்கன்னா, இந்த பால்வெளி பேரண்டத்துல இந்த பூமி வந்து சூரியனுடைய அந்த குடும்பமோ வந்து திரும்ப அதே டைரக்ஷன்ல வருமானன்றதே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அறிவியல் ரீதியாகவும் பார்த்தாலும் அப்படிதான், நம்ம பஞ்சாங்க படி பார்த்தாலும் கூட ஒரே அமைப்புல திரும்ப வந்து ஜாதகம் வருமானா அதுக்கு ஏன்னோ 100% வாய்ப்பு இருக்கிறதாவே தெரியல பார்த்துங்க. அப்படி இருக்கும்போது இப்படி இருந்தா இப்படிதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையா ஒரு ஜாதகத்தை வரலாம் அப்படின்னு தான் கொண்டு வர முடியும். 5ல இந்த கிரகம் இருந்தா இப்படி இருக்கும், 7ல இந்த கிரகம் இருந்தா இப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு அனுமானமா அந்த இருந்தது அப்படி சொன்னாங்க அப்படின்னா திரும்ப அதே 5 7ல வந்தாலும் மற்ற கிரகங்கள் எல்லாம் வழி மாறி போகும். ஒரே மாதிரி டைரக்ஷன்ல கிரகங்கள் வரவே வராது. அப்படி இருக்கும்போது ஜோசியத்தை வந்து ஒரு அளவுக்கு சொல்லலாம். ஆனா வந்து இந்த கோச்சார பலன், அந்த ராசி பலன் இதெல்லாம் வந்து சொல்றது என்ன கேட்டீங்கன்னா அது மந்திரங்கால் மதிமுக்கால் அப்படின்னு சொல்லிட வேண்டியதான். அது வெளிப்படையா நம்மளால சொல்ல முடியாது. ஆனா வந்து அது அந்த விஷயம் அவ்வளவுதான் பார்த்துங்க. அப்படி இருக்கும்போது வந்து நாம பேசக்கூடிய விஷயங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நன்மை பயக்கணும், 4 பேருக்கு பயன்படணும். எல்லாமே வந்து மணி மைண்டு கிடையாது. ஆனா மணி மைண்டு கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஆனா நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்த காசுக்காக நல்ல விஷயத்த செஞ்சு அதனால எதனா காசு வந்தா ஓகே தான் பார்த்துங்க. ஆனா காசுக்காக ஒரு விஷயத்த செய்யறதுன்றது அது அது உலக வாழ்க்கையிலே வந்து அது ஒரு முரண்பாடான விஷயம். அது பணவெறி இருக்கணும் பார்த்துக்கிடுங்க. அப்படி இருக்கும்போது இந்த தியானம், ஞானம், பக்தி, ஆன்மீக வழிபாடுகள் அப்படின்ற இந்த விஷயங்களை வந்து நாம் பேசும்போது அதை வந்து கேட்குறவங்களுக்கு அது எந்த அளவுக்கு எது யார் யாருக்கு எது பொருந்தி வரும், எது எப்படி செட் ஆகுன்றதை யோசிச்சு யோசிச்சு தான் பேச வேண்டிய இருக்கு.
கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த meditation வந்து எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றத பற்றின ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் எடுத்து போடலான்ற ஒரு யோசனை இருக்குது. ஆனால் தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கலான்ற விஷயங்களை அதிகமான ஷார்ட்ஸில் போட வேண்டிய காலகட்டத்தில் நாம் இன்னைக்கு இருக்கோம். அந்த காலத்தில் வந்து குருமார்கள் வந்து ஒரு தவறான ஆளுக்கு வித்தையை சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து யூடியூப்பு, இந்த சோசியல் மீடியாஸ் வழியாக வந்து என்ன கேட்டிங்கன்னா, நல்லவங்க கெட்டவங்கன்ற எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாமல் எல்லா விஷயங்களுமே எல்லாருக்குமே வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த விஷயங்களை வந்து தவறாக பயன்படுத்துறதுக்கும், அதாவது நம்ம புராண கதைகள்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தவம்ன்றது ஒரு உயர்ந்த பிற பொருளாக இருந்தால் கூட அந்த தவத்தை வந்து மிஸ்யூஸ் நிறைய நடந்திருக்கும் பார்த்துங்க. இப்போ நம்ம புராணங்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராட்சசர்கள் அளவுக்கு யார் தவம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முனிவர்களே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ராவணன்ல இருந்து பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து என்ன கேட்டீங்கன்னா, அரக்கர்கள்லாம் வந்து தவம் இருந்து சிவன்கிட்டயோ பிரம்மா கிட்டயோ வரம் வாங்குவாங்க. அவங்க அந்த தவத்துல ஈடுபடக்கூடிய அந்த கடுமை வந்து என்ன கேட்டீங்கன்னா, அந்த கடவுளாலே அவங்களுக்கு கேட்குற வரத்தை கொடுக்காம இருக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ கடுமையா தவம் செஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்திலே கெட்டவங்க தான். உலகத்துக்கே கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து உலகத்துக்கே முக்கியமான ஆளுகிட்ட அவங்க சக்தியை கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு கடுமையாக தவம் செஞ்சுருக்காங்க. அப்போ என்ன கேட்டிங்கன்னா, இந்த விஷயங்கள் வந்து அதாவது மனிதனுடைய சக்தியை மனிதனுக்கு மேற்பட்ட இறை சக்தியோட பெரிய அளவில் உங்களை நீங்கள் வளர்த்துக்கும் போது அந்த சக்தி வந்து நல்ல விதமாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களை பக்குவப்படுத்தணும் அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம் பார்த்துங்க. ஏன் கேட்டிங்கன்னா, அது தாங்கணும். ஒரு ஒரு கடுமையான ஒரு விஷயம் கிடைச்சி அது 4 பேரை பாதிக்காம நம்ம அதை நல்ல விதமாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு அந்த ஞானத்தை ஃபஸ்ட்டு பெருக்குனா தான் அது குடத்தை வந்து பெரிய குடமா இருந்து தண்ணி பிடிச்சா தண்ணி உள்ள நிற்கும் பார்த்துங்க. டம்ளரில் பிடிச்சிங்கன்னா எவ்வளோ தண்ணி பிடிக்கும், பொல பொலன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் கீழே தான் போகும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதை சரி பண்ணணுமோ அதை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஸ்பிரிச்சுவலில் அடுத்த ஸ்டேஜுக்கு மேலே போகணுன்றதுக்காக தான் நான் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ அது இதுன்னு நிறைய பேசிக்கிட்டே இருந்தேன். எனக்கே கூட கொஞ்சம் போர் அடிச்சுது. இருந்தாலும் வந்து இன்னும் கூட நிறைய விஷயம் தோன்றிக்கிட்டே இருக்குது. அது என்னன்னு தெரில. அந்த அறிவுரை சொல்றது ஈஸி, அதன்படி நடக்கிறது கஷ்டம்பாங்க. நானே அந்த அளவுக்கு இருக்கிறேனான்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து அவ்வளோ அறிவுரைகள் அந்த விஷயத்துக்கு தேவைதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. அந்த வகையில் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே அதை பற்றி பேசியிருப்பேன். மேற்கொண்டு தொடர்ந்து இந்த கர்ம யோகத்தை பற்றிலாம் இன்னும் சொல்ல போனீங்கன்னா அதுக்கே ஒரு 10-50 ஷார்ட்ஸ் போடலாம் பார்த்துக்கங்க. ஒரு கர்ம யோகம்னா என்ன? கர்ம யோகன்றது வந்து நம்ம கடமையை செய்கிறது அப்படின்னா வெறுமனே கடமை செய்கிறது கர்ம யோகம் ஆகாது பார்த்துங்க. கடமை செஞ்சு அந்த கடமை செஞ்சதுக்குனால கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் மேலே ஈடுபாடு இல்லாமல் நம்ம கர்ம யோகத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் தான் அது கர்ம யோகமாகும். இதை பற்றி இப்படியே சாட்சி இதை பற்றி விழிப்புணர்வு நம்ம அதை பற்றி பேச ஆரம்பித்தோம்னா அது ஷார்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த விஷயங்களை பேசுறதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நான் கொடுத்துருக்க தலைப்பில் ஆன்மீகம்னு போட்டு அதுக்கப்புறம் தியானம் போட்டு அப்புறம் பக்தி யோகம்னு போட்டு, அப்போ என்ன அப்படின்னா இது எனக்கு வந்து அதை பிரித்து பார்க்குறதுக்கு எனக்கு புரியுது. ஆனால் நான் அந்த யூடியூப்பில் வீடியோ போடும்போது இதை பார்க்குறவங்களுக்கு இதோடைய பாகுபாடு என்னன்னு தெரியுமா அப்படின்றதுல எனக்கு நிறைய சந்தேகம் பார்த்துக்கங்க. இது என்ன எல்லாம் ஒன்று தானே, இவர் ஏன் பூவும் புஷ்பமும் எல்லாத்தையும் கலந்து ஒன்றா சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிக்கலாம் பார்க்குறவங்க. அந்த அந்த சந்தேகங்களுக்காக தான் வந்து எனக்கு தெரியுமான்னு யோசிக்கக்கூடாது, நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும். அதை பற்றின விளக்கத்தெல்லாம் சொல்லணும். சாதாரணமாக இப்போ வந்து மேடை பேச்சு மாதிரியோ இல்லை ஒரு அட்ராக்ஷன் பண்ணணுன்றதுக்காகவோ நம்ம இந்த விஷயங்களை பற்றி இப்போ பேசலை. நாம் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து விளக்கமாகவும் நல்ல புரிதலோட இருக்கணும். அதில் ஏதாவது குளறுபடி வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் இன்றைக்கி நான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். இது எவ்வளோ நேரம் வீடியோவாக போடுறேன்னு எனக்கு தெரில. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். அந்த சேனலில் எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கூட அது வந்து காட்டுத்தனமாக போயிடக்கூடாது. அதை பார்க்குறவங்களுக்கு அதில் வந்து ஒரு தெளிவு கொடுக்கணும். 4 பேருக்கு உபயோகப்படுற மாதிரி நல்ல விதமாக நம்ம பேசணும். அது வந்து நல்லா பயன்பட்டுருக்கான்னு எனக்கும் தெரியணும். தொடர்ந்து அந்த விஷயத்தில் நான் செய்கிறதுக்கு நாம் செய்கிற வேலை வந்து நல்லா இருக்குது, அதை கரெக்டாக செய்கிறோம், அதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் புரிஞ்சால் மட்டும்தான் அந்த விஷயத்தில் நாம் தொடர்ந்து ஈடுபட முடியும். நம்ம அப்படி தொடர்ந்து ஈடுபடணும்னா நம்ம மனசில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை, உங்களுக்கு இந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சந்தேகங்களை நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ளோவாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை பேசுனா மட்டும்தான் பேசிட்டு நானும் போட்டு பார்ப்பேன். போட்டு பார்த்து இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு கரெக்டாக பேசியிருக்கோமா, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அதை கேட்குறவங்களுக்கு அது புரியுமா, புரிஞ்சாலும் அது ஒரு கரெக்டு தான் அப்படின்னு நீ நினச்சிங்கனாலே என்னைக்காவது ஒரு நாள் அதில் ஈடுபடுவீங்க பார்த்து.
இவர் Perumal வந்து பேசினாரு, பேசுனதுல இந்தந்த விஷயம் இந்த பாயிண்ட் எல்லாம் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும் போல அப்படின்னு யோசிச்சிங்கனாலே நீங்கள் அதில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளோ வாய்ப்போ வரும்போது கண்டிப்பாக அது பயன்படும். வாழ்க்கையில் நம்ம வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்போம். எல்லா விஷயங்களையும் ஒரே நேரத்தில் ஞாபகம் வச்சிருக்க மாட்டோம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, என்னைக்காவது ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபடும் போது அந்த பழைய விஷயங்கள் உங்களுக்கு அந்த சடனாக அந்த டைமில் ஞாபகம் வரும். அதுக்காக தான் நம்ம இப்போ பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை சும்மா அப்படியே இப்போ இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பேசுகிற விஷயங்கள், கேட்குற விஷயங்கள் வந்து எல்லாமே நல்ல விஷயமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நிறையா வந்து தேவையில்லாத விஷயங்களை நம்ம பார்க்குறோம், கேட்குறோங்கும்போது ஒரு தேவையான விஷயங்களையும் என்ன கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் ஊரில் வந்து கோயில் திருவிழா உள்ளப்போ வந்து அந்த வில்லு பாட்டு, பாவை கூத்து இதெல்லாம் வந்து பொம்மலாட்டம் அது. அதிலெல்லாம் வந்து என்ன கேட்டிங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க. விடிய விடிய வில்லு பாட்டு அடிப்பாங்க. நிறைய பேர் உட்காந்து கேட்பாங்க. இன்னைக்கு நிறைய ஆளுங்க இருக்காங்க, ஆனால் அவ்வளோ பேர் கேட்குறாங்களா சொல்ல முடியாது. அப்போ என்ன கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்களை வந்து கலாச்சார அடிப்படையில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கலாச்சாரத்தை பின்பற்றினவங்க அதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள விரும்பியோ விரும்பாமலோ ஒருத்தரும் பீமனாவும் துரியோதனா சாரி விரும்பியோ விரும்பாமலோ அந்த பாரதத்துல இருந்த ராமாயணத்துல இருந்த அந்த கேரக்டர்களை நல்ல விஷயங்களையும் நிறைய பேர் உள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய சோசியல் மீடியாஸ்ல அந்த மாதிரியான ஒரு ஹீரோயிசத்தையோ, அதாவது உங்களுக்கு வந்து அது எப்படி கேட்டீங்கன்னா, ஒரு பீமன் இப்படி இருந்தாரு, அர்ஜுன் இப்படி இருந்தாரு, தர்மர் இப்படி இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி உங்களுக்கு உயர்வா அதை பத்தி வில்லுப்பாட்டுல மிகைப்படுத்தி கூட நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா அந்த மிகைப்படுத்தப்பட்ட ஆரோக்கியமான விஷயங்கள் சிறு வயதுல உள்ள, அதாவது காலி சிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு உள்ளுக்குள்ள பதிவாகும் போது அதை அவங்க ஒரு காலத்துல பிரதிபலிப்பாங்க. அதுக்காக பீமனாவோ அர்ஜுனனாவோ மாறிடுவாங்களான்னா அப்படி கிடையாது. ஆனா கொஞ்சம் நல்லவங்களா வந்து நல்லவங்க ஹீரோயிசம்ன்றதே ஒரு காலத்துல நல்லதுதான். இப்போ வந்து இந்த காலத்துல இருக்கக்கூடிய இளம் தலைமுறை நடிகர்கள் வந்ததுக்கு அப்புறம் ஹீரோயிசத்தை வந்து ஒரு கொஞ்சம் அந்த ஒரு பொறுக்கித்தனமாகவும் கொண்டு வந்து கொலாப்பி இளைஞர்கள் மனசுல வந்து ஒரு மோசமான விஷயங்களுக்கு வழிவகுத்துட்டாங்க. என்ன கேட்டீங்கன்னா, கேலி பண்றது, கிண்டல் பண்றது, நக்கலா இருக்கிறது தான் கதாநாயகனுக்கு அழகுன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஒரு காலத்துல அப்படி கிடையாது. எம்ஜிஆரோ சிவாஜியோ அப்படிலாம் வந்து ஒரு மாதிரி பெரியவங்களை காண்டேத்துற மாதிரிலாம் எதுவும் பேசி நடிச்சதா ஒன்றும் தெரியல.
ஒரு கட்டுப்பாடு, ஒரு அண்ணன் தம்பிலாம் எப்படி இருக்கணும், தாய் தகப்பன் அப்பா பிள்ளை எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்லாம் கலாச்சாரம் வந்து அந்த திரையுலகம், மேடை கூத்து, வில்லுப்பாட்டு, அதாவது இதெல்லாம் ஆர்ட்டு. இது சினிமாவும் அது கூட தான் வருது பார்த்துங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாகரிக உலகத்துல இருக்கக்கூடிய சினிமா, நாடகம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு நல்ல விஷயங்களை எவ்வளோ சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சிட்டாங்க. இந்த கெட்ட விஷயங்களை அதிகமாக புகுத்துறாங்க. சமுதாயம் சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்குது. இதுதான் உண்மை பார்த்துங்க. இது நான் வந்து தைரியமாக தான் சொல்கிறேன். என்ன கேட்டிங்கன்னா, சோசியல் மீடியாவை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு தெரியுதில்ல, தவறாக பயன்படுத்துகிறாங்க. அது நல்ல விதமாகவும் நிறைய பயன்படுத்த முடியுன்றதுக்கு நிறைய உதாரணங்களும் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நேரம் ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து இந்த வீடியோ வந்து இதுக்கு என்ன தலைப்பு கொடுக்கறதுன்னு தெரியல. ஆனால் வந்து இது ஒரு விளக்க உரை அப்படின்னு சொல்லி போட்டு நான் இதுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.